ராஜாத்தி, இப்பதான் இப்பதாண்டி என் மனசுக்கு தெம்பா இருக்கு. நீ நன்னா இருப்படி, அமோகமா இருப்ப. நீ இந்த வார்த்தையிலேருந்து மாற மாட்டியோனோ?
மாட்டேன் அத்தை.
அப்பா பெருமாளே, போ, நாழியாருது, படுத்துக்கோமா.
நீ படுத்துக்கோ அத்தை, நான் லைட் ஆஃப் பண்ணிடுறேன்.
வேண்டாம், நான் சித்த நேரம் உட்காந்து ஜபம் பண்றேன், அப்புறம் படுத்துக்கிறேன். நாழியாருது, காத்தால ஸ்கூலுக்கு போகணுமோனோ, நீ போய் படுத்துக்கோ.
சரி, சீக்கிரம் படுத்துக்கோ.
ஆ
அதை நடத்தி வைக்கிற அருகதை எனக்கு கிடையாது மாமி. அதை நடத்தி வைக்கிற அருகதை எனக்கு கிடையாது மாமி.
பெருமாளே, இத இத நான் எப்படி தாங்கிக்க போறேனே தெரியலையே. நீ நீதான்ப்பா எனக்கு தைரியத்தை கொடுக்கணும். எப்படி நான் இதை தாங்கிக்க போறேன்? நாராயணா.
அப்பா,
ம்,
என்னப்பா நீங்க மட்டும் இருக்கீங்க? அம்மா எங்க இருக்கா?
தலை வலிக்குதுன்னு மாத்திரையை போட்டுண்டு ரூமில் படுத்துன்னு இருக்கா.
அப்பா உண்மை சொல்லுங்கோ, நாங்க ரெண்டு பேரும் கோவிலுக்கு வரலன்னு அம்மாக்கு ஒன்னும் கோவம் இல்லல்ல?
சே சே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை கோதை.
சரி, நீங்களும் போய் படுத்துக்க வேண்டியதுதானே, ஏன்பா உட்காந்துட்டு இருக்கேள்?
நீங்கள் ரெண்டு பேரும் இன்னும் வரக்காணுமேன்னு தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்.
சாரிப்பா, கொஞ்சம் லேட் ஆயிடுத்து. நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லலாம்னு நினைச்சேன், ஆனா என் மொபைலையும் ஹேண்ட்பேக்கையும் நான் ஆத்துலயே வச்சுட்டு போயிட்டேன்.
ஆமாம் கோதை, உன் ஹேண்ட்பேக் ரூமில் தான் இருக்கு. அம்மா கூட உன் ஹேண்ட்பேக்கை பார்த்துட்டு என்கிட்ட வந்து சொன்னா, போய் எடுத்துக்கோ.
எடுத்துட்டேன்.
ஆ,
நாங்க மாடிக்கு போறோம்ப்பா.
ரெண்டு பேரும் சாப்பிடலையா?
நாங்க ரெண்டு பேரும் வெளியில சாப்பிட்டோம்ப்பா. நீங்களும் சாப்பிடலையா?
ஆ, நானும் சாப்பிட்டேன்.
சரி, Good night.
Okay, good night.
Good night பா.
ஆ.
பாத்தியா கோதை, நான் அப்போவே சொன்னேன்ல பேக் ஆற்றுல மறந்து வச்சிருப்பேன்னு.
ஆமாண்ணா. ஒரு நிமிஷம்.
ஏய், இது நம்ம அம்மாவோட கல்யாண பத்திரிக்கை தானே? இது பேக்லேயே வச்சிருந்தேன்.
ஆமாண்ணா, அதனால தான் நான் பேக்கை மறந்து ஆத்துலயே வச்சுட்டு வந்துட்டேன்னு நான் கொஞ்சம் டென்ஷன் ஆயிட்டேன். நல்ல வேளை அப்பாவும் அம்மாவும் இந்த பேக்கை திறந்து பத்திரிக்கைய பார்க்கல.
இந்த பார், பொண்ணோட பேக்கை திறந்து ஆராய்ச்சி பண்ணுற சீப் மென்டாலிட்டிலாம் அவளுக்கு கிடையாது. அதான் பார்க்கல.
ஆமாண்ணா, அப்பாவும் அம்மாவும் ரொம்ப ஜென்டில். இவாளுக்கு நம்ம குழந்தைங்களா பிறந்ததுக்கு நம்ம ரொம்ப புண்ணியம் பண்ணியிருக்கணும்.
அதுவும் கரெக்ட் தான். சரி, இனிமேலாவது இந்த பேக்கை பத்திரமா வச்சுக்கோ, மறந்தைக்கும் வச்சிடாத, சரியா?
ம் ம்
இந்த இன்விடேஷனும் ஜாக்கிரதையாக பத்திரப்படுத்திக்கோ. இது மட்டும் எக்காரத்து கொண்டும் நம்ம அப்பா அம்மா கண்ணில் படக்கூடாது. அவள் இதை பார்த்தா அவளோட நிம்மதி சந்தோஷம் எல்லாமே பறி போயிடும். புரியுறதா?
ஆ புரியறதுண்ணா.
சரி, நான் என் ரூமுக்கு போகிறேன். Good night.
ஓகேண்ணா, குட் Night.
Okay.
கொஞ்சம் இரு, ஃபோனை அட்டன் பண்ணிட்டு வந்துடுறேன்.
நானும் வரேன்னா.
வா. ஹலோ.
நான் கோமலா பேசுறேன். ராமசாமி ஐயங்காரா?
ஆ ஆமாம் மாமி.
அகால நேரத்துல ஃபோன் பண்ணி தொந்தரவு பண்றேனோ?
ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
வந்து போனை கொஞ்சம் வைதேகிட்ட கொடுக்கறேளா?
ஒரு நிமிஷம். இந்தா.
சொல்லுங்க மாமி.
தூக்கமே வரலடி வைதேகி. நீ பாட்டுக்கு வந்த தடால ஒரு வார்த்தையை சொல்லிட்டு போயிட்ட. என்னால தூங்கவே முடியலம்மா. உன்னை பத்தி யோசிச்சு யோசிச்சு எனக்கு பைத்தியமே பிடிச்சிடும் போல இருக்குமா.
மாமி, உங்களுக்கு நான் ரொம்ப கஷ்டம் கொடுத்துட்டேன், என்னை மன்னிச்சுக்கோங்க மாமி.
ஐயோ, அப்படிலாம் சொல்லாத. என் கஷ்டம் ஒண்ணும் இல்லம்மா. உன் கஷ்டத்தை பத்தி யோசிச்சு யோசிச்சுதான் நான் கவலைப்பட்டு இருக்கேன். இது பாரு, நீ நிம்மதியா இருக்கணும், அப்பதான் எனக்கு சந்தோஷமா இருக்கும். புரியுறதா? இது பாரு வைதேகி, லட்சுமியை பத்தி நான் சொன்னதும் ஒரு க்ஷணம் கூட நீ யோசிக்காம அவதான் உங்க ஆத்து மாட்டு பொண்ணுன்னு தீர்மானமா சொன்ன பத்தியா? அது என் கண் முன்னாடி நிக்கிறதுமா. அதே மாதிரி நீ உன்னை பத்தி ஏதோ சொல்லிட்டு போயிட்ட. இப்ப சொல்றேம்மா, தேசிக்குனே பிரச்சனை பண்ணாலும் நான் விட மாட்டேன். நீ தைரியமா இரு. என்ன வைதேகி, நீ எந்த மனக்குழப்பமும் இல்லாம இரு. உனக்கு என்னன்னாலும் இந்த கோமலா சப்போர்ட்டுக்கு இருக்கேன். தைரியமா இருக்கணும் என்னம்மா?
சரி மாமி,
அப்புறம் நீ உங்க ஆத்துக்காரையும் அழிச்சுண்டு நம்ம ஆத்துக்கு வா. உங்க ரெண்டு பேர்கிட்டயும் நான் நிறைய பேசணும். என்ன
சரி மாமி, அழைச்சிட்டு வரேன்.
வைதேகி, எந்த மனக்குழப்பமும் வச்சுக்கப்படாது, புரியுறதா? உனக்கு நான் இருக்கேன், அதை ஞாபகம் வச்சுக்கோ. இந்த கோமலா இருக்கேன் உனக்கு. என்ன, நீ கண்டிப்பா உங்க ஆத்துக்கார அழிச்சுண்டு வரியா? நான் உங்க ரெண்டு பேர்கிட்டயும் நிறைய பேசணும்.
சரி மாமி. மாமி, ரொம்ப நேரமா நீங்களும் முழிச்சுட்டு இருக்கேள், உடம்புக்காகாது, போய் தூங்குங்க மாமி.
என் உடம்புக்கு என்னம்மா, வச்சுடுறேன்.
நீங்க சொன்னது சரிதான்னா. மாமி என்ன நினைச்சு குழம்பி போயிருக்கா, பாவம். என்ன நம்ம அவளை போய் பார்க்கணும்னா.
சரி, போய் பார்ப்போம்.
ஆ,
மணியாறுது, நீ போய் படுத்துக்கோரங்கம். போ.
நீங்களும் படுத்துக்கோங்கண்ணா.
சரி.
ஆமாம் கோதை, அவசியம் நீ கும்பகோணம் போய் தான் ஆகணுமா?
ஏன்னா அப்படி கேக்குற?
அடிக்கடி நீ கும்பகோணம் போகிற, இது வரைக்கும் அம்மா கிட்ட பெருசாக அந்த மாற்றமும் பார்க்கல. ஆனால் இப்போ அம்மாவை பார்த்தா சில நேரங்களில் எல்லாம் தெரிஞ்ச தைரியத்தோடு இருக்கிற மாதிரி இருக்கா. அதே நேரத்தில் அப்பாவித்தனமும் லேசாக தெரியறது. ஒரு பக்கம் நமக்கு தெரிஞ்ச உண்மையை அவகிட்ட மறைச்சுன்னு இருக்கிற மாதிரி நமக்கு எல்லாம் தெரியுன்றது அம்மாக்கும் தெரியுமோன்னு எனக்கு லேசாக பொறி தட்டுறது. நீ கவனிச்சியா?
ஏன் உனக்கு இப்படிலாம் தோன்றது? நீ ஒன்னும் அம்மா கிட்ட சொல்லலையோனோ?
ஏ என்ன கோதை?
இல்லனா அம்மா எப்பவும் போலதான் இருக்கான்னு எனக்கு தோன்றதுன்னு சொல்ல வரேன்.
சரி, நீ கும்பகோணம் போகிறோங்கிற அவசியத்தை அம்மா கிட்ட சொல்லிட்டியா?
மெதுவா சொல்லிக்கலான் இருக்கேன்.
ஏண்டி நைட்டு போனோங்கிற மெதுவாக சொல்லாங்கிற, என்ன கோதை இது? இப்போதானே கும்பகோணத்துக்கு போனேன், மறுபடியும் ஏன் போறேன்னு அம்மா கேட்டால் என்ன சொல்லுவேன்?
நம்ம சால்வ் பண்ண வேண்டிய ப்ராப்ளம் மூணு இருக்கு. ஒன்னு லக்ஷ்மி மேட்டர், ரெண்டு நமக்கு தெரிஞ்ச உண்மைய விஜயாத்த கிட்ட போய் சொல்றது, அதனால நமக்கு நல்லது கூட நடக்கலாம். மூணு, இந்த கோவிந்தன் எங்க எம்டி ரங்கநாதன் சாரை எங்க கடத்தி வச்சிருக்காங்கிறத இந்த முறை நான் கண்டுபிடிச்சே ஆகணும். அப்படி நான் கண்டுபிடிச்சிட்டா கண்ணன் இருக்கிற இடத்தையும் கண்டுபிடிச்சிடலாம்.
கோதை, இப்போதானே புரியறது உன்னோட மூவை பற்றி. பொது நலத்தோட சுயநலமும் கலந்துருக்கு, அப்படிதானே?
அண்ணா, என்ன நீ இப்படி பேசுற? லக்ஷ்மியோட சொத்து பறி போகாம காப்பாத்திண்டு நான் உனக்கும் நல்லதானே செய்ய போறேன்.
ம்,
ஏன் இப்படி சொல்ற?
சும்மா கிண்டல் பண்ண. சரி அதை விட, இன்னைக்கு ஊர் கிளம்புறிய, அம்மா கிட்ட ஏதாவது வேலிட் ரீசன் சொல்லணுமே, என்ன சொல்ல போற?
என்ன சொல்றது? நமக்கு தெரிஞ்ச உண்மையெல்லாம் அம்மா கிட்ட போய் சொன்னா அது அவ தேவையில்லாம வருத்தப்படுவா, கவலைப்படுவா. சொல்ல முடியாது. அது அங்க போய் அம்மா கேட்கும் போது என்ன தோன்றதோ அதை சொல்ல வேண்டியதுதான். சரி, நான் போய் சொல்லிட்டு வந்துடுறேன்.
ஓகே, ம், நல்ல ரீசன் கிடைக்கட்டும். All the best.
<laughs> சரி
ம்.
அப்பா.
வாமா கோதை, உட்காரு.
அது அப்பா
ம், என்னம்மா ஏதோ சொல்ல வர மாதிரி தெரியறது?
என்ன சொல்ல வராளா?
இல்ல, இன்னைக்கு நைட்டு நான் கும்பகோணம் போறேன்.
எதுக்குடி? ஒரு பத்து பதினஞ்சு நாளுக்கு முன்னால் தான் போயிட்டு வந்தியே கும்பகோணத்துக்கு, அதுக்குள்ள மறுபடி போனோங்கிறிய. இது பாருங்கண்ணா, இவ அடிக்கடி கும்பகோணம் போயிட்டு வந்துட்டு இருக்கா. இவ அத்திம்பேர்ட்ட சொல்லியிருக்கிற பொய்யே நிச்சயமா ஒரு நாள் தெரியத்தான் போறது.
அம்மா, ஏமா நீயா வீணா கற்பனை பண்ணிட்டு இருக்க?
கற்பனை பண்ண காலமெல்லாம் ஆயாச்சுடி. என்னமோ மனசுல பட்டுது சொன்னேன். நீங்கள்லாம் நன்னா இருக்கணும் தாண்டி நான் இருந்துட்டு இருக்கேன்.
நான் போயிட்டு ரெண்டு நாள்ல வந்துருவேன். அம்மா இத பாருமா, இப்போ நான் கும்பகோணம் போறதுக்கு முக்கியமான காரணமே மோகனாவை பாக்குறதுக்கு தாம்மா. நான் சொன்ன ஒரே ஒரு காரணத்துக்காக அவ அங்க போய் பழகாத ஒரு ஊர்ல தனியா பொழுது போகாம உட்கார்ந்துட்டு இருப்பாமா. அவளுக்காக தாம்மா போறேன்.
கோதை, நீ எங்க வேணாலும் போயிட்டு வா. ஆனா பத்திரமா பாதுகாப்பா எந்தவித ஆபத்து இல்லாம போயிட்டு வரணுங்கிறதான் எங்களுடைய ஆசை.
சரிப்பா, கவலைப்படாதீங்கோ, நான் ஜாக்கிரதையா இருக்கேன்.
சரி
அப்போ நான் ஊருக்கு போறதுக்கான ஏற்பாடுலாம் பண்ணட்டுமா?
ம், போமா.
சரி. பார்த்தேளாண்ணா, எவ்வளோ நம்பிக்கையோட இத்தனை வாட்டி கும்பகோணம் போயிட்டு வந்துட்டு இருக்கா.
ம்,
இது பாருங்கண்ணா, அத்திம்பேர் இவள்கிட்ட நம்மளை பத்தி சொல்லியிருக்கார். அவர் தான் இந்த பத்திரிக்கையும் காட்டியிருக்கார்.
இப்போ அதை தெரிஞ்சுட்டு கோதை என்ன பண்ண போறா? நாம மரியாதைக்காக மூடி வச்சுட்டு இருக்கோம். நிச்சயமா அவளுக்கு தெரிஞ்சா கூட அவன் நம்ம கிட்ட கேட்க மாட்டா. அனாவசியமா பயப்படாத ரங்கம்.
பயமா? எனக்கு பயம் இல்லைண்ணா.
ஆ
கோமள மாமியே பார்த்தாச்சே. நான் பயப்படுறது இவ நல்லபடியா இருக்கணுமே தான்.
மா
வாடா அமுதா,
வா
மா, எனக்கு ஒரு டம்ளர் காஃபி கூட.
இதோ வந்துட்டேன்ப்பா, ஒரு நிமிஷம் போட்டு கொண்டு வரேன்.
ம்,
அமுதா, நீ வேணா அந்த காஃபி எடுத்துக்கோ. அம்மா எடுத்துட்டு வந்ததுக்கப்புறம் நான் சாப்பிட்டுக்கிறேன்.
அப்படியா?
எடுத்துக்கோ.
சரி.
அத்த, அத்த,
வா கோதை, நீ இன்னைக்கு நம்ம மாத்துக்கு வருவன்னு எனக்கு நன்னா தெரியும்.
நான் வரப்போறேன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்?
ஆமா, காலையில இருந்து கொல்லை பக்கத்துல காக்கா கத்தின்டே இருந்தது. அப்பவே தெரிஞ்சு போயிடுது நான் மாத்துக்கு யாரோ விருந்தாளி வரப்போறான்னுட்டு. உன்னை தவிர வேற யாரு வரப்போறா சொல்லு?
அது சரி, நான் இந்த ஆத்துக்கு வரச்செல்லாம் காக்கா கத்தணும்னா அந்த காக்கா கத்தி கத்தி தொண்டை வரடே செத்து போயிடும். நான் தான் அந்த அளவுக்கு இந்த ஆத்துக்கு அடிக்கடி வந்துட்டு இருக்கேனே. சரி, அத்திமேர் எங்க காணலையே?
அவர் தெரிஞ்சவா குழந்தைக்கு ஆயுஷ் ஹோமம் பண்ண போயிருக்கார், இப்ப வந்துடுவார்.
ஓஹோ, அப்ப நல்லதா போச்சு. அத்தை இங்க கொஞ்சம் வாங்களே. அது வந்து அத்தை, நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்.
என்ன விஷயம்? நல்ல விஷயம் தானே?
அது நல்ல விஷயமா கெட்ட விஷயமாங்கிறது அவ அவ மனசை பொறுத்துதான் இருக்கத்த.
பீடிகெல்லாம் போட்டுன்னு இருக்காத, என்ன விஷயம் சட்டுப்புட்டுன்னு சொல்லு, நெஞ்செல்லாம் படபடங்கிறது.
எங்க அப்பா எங்க அம்மாவோட ரெண்டாவது புருஷன்தான்.
ஆமா அத்தை, அம்மா ஏற்கனவே கல்யாணம் ஆனவதானா? அத்திம்பேர் என்கிட்ட காமிச்ச பத்திரிக்கை உண்மைதான்.
அப்போ அப்போ அத்திம்பேர் சொன்னதெல்லாம் உண்மைதானா?
இருங்க அத்தை, அத்திம்பேரை போல தயவு செஞ்சு நீங்களும் அவசரப்பட்டு எந்த முடிவையும் எடுத்துடாதீங்க. முழு விவரத்தையும் கேட்டுண்டு அதுக்கப்புறமா சொல்லுங்க. எங்க அம்மாவோட முதல் கணவர் பேரு ரங்கராஜன். இவ கல்யாணத்தை அத்திம்பேர் தான் நடத்தி வச்சிருக்கார். ரங்கராஜனோட அப்பா பேரு வேணுகோபால் ஐயங்கார். அவர்தான் அத்திம்பேர் வீட்டை விட்டு துரத்துன உங்க தம்பியை ஆதரிச்சு படிக்க வச்சு ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்தவர். ரங்கராஜனும் என் அப்பாவும் ஒன்னாவே படிச்சா. ரெண்டு பேரும் உயிருக்குயிரான சிநேகிதர்களாயிட்டா. அம்மாவோட கல்யாணத்துக்கு பிறகு சீமந்தம் நடந்தது. அத கூட அத்திமேர் தான் நடத்தி வச்சிருக்கார். சீமந்தம் முடிஞ்ச கையோட அம்மாவோட அப்பாவும் அம்மாவும் திருப்பதிக்கு போகணும்னு புறப்பட்டா. ரங்கராஜன் தான் அவளை கார்ல அழைச்சிட்டு போயிருக்கார். திருப்பதிக்கு போறப்போ அவ போன கார் ஆக்சிடென்ட் ஆயிடுத்து. அதுல எங்க அம்மாவோட அம்மா இறந்து போயிட்டா. அம்மாவோட அப்பா ஹாஸ்பிட்டல்ல இருந்து எங்கேயோ போயிட்டார். குத்து உயிரும் கொலை உயிருமா ஹாஸ்பிட்டல்ல இருந்த ரங்கராஜன் எங்க அப்பா கிட்ட சொல்லியிருக்கார், நான் இனிமே பொழைக்க மாட்டேன், என் ரங்கம் ஒரு அப்பாவி, அவ என்னைக்குமே சுமங்கலியா இருக்கணும்னு சொல்லியிருக்கார். அப்பாவோ தன் உயிர் நண்பனோட கடைசி ஆசையை நிறைவேத்துறதுக்காக எங்க அம்மாவை மறு விவாகம் பண்ணிட்டார்.